நம்ம ஆட்கள் வந்து பயங்கரமான பிரேயரை போட்டாங்க. சபையே பிரேயர், இந்த அரசாங்கம் மாறணும், கொரோனா போகணும். அப்ப பாத்தீங்கன்னா கொரோனா போயே தீர வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு இதை போட்டாங்க. ஆண்டவர் என்ன செய்யலைன்னா, ஜெபத்தை கேட்கலங்கிறது வேற விஷயம், மறு உத்தரவே அருள யாருக்குமே தரல. இந்த அரசாங்கம் போய்விட வேண்டும் என்று கேட்ட அந்த ஜெபத்தை கூட ஆண்டவர் என்ன செய்யல, கேட்கல. ஏனோ தெரியல, மூன்று முறையும் இந்த அரசாங்கம் தான் அமைந்திருக்கிறது. அவங்க த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம், தைரியமா சொல்ல முடியும் நாம. அவங்களுடைய அஜெண்டாவே அப்படித்தான் இருக்கு. அப்ப இருந்து நம் மக்கள் போ போடாத உபவாசம் கிடையாது, ஜெபிக்காத ஜெபம் கிடையாது. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இங்க வசனம் என்ன போட்டிருக்குன்னா, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். தேவனுக்கு நேரடியா பக்கத்துல இருக்கிற ஒரு போதகருக்கு கூடவா தெரியவில்லை? பதினஞ்சு வருஷமும் அவர் தான் வரப்போறாரு, அதனால இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணாதீங்க, ஜெபிக்காதீங்க. ஒரு வார்த்தை யாருமே சொல்லல. ஆட்சி மாற வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். நான் என்ன சொல்லுகிறேன்னா, இன்றைக்கு தங்களுக்கு தேவன் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதல்ல. சபைகள் சத்தியத்தை இழந்து நிற்கின்றன. தேவன் சபைக்கு நியாயத்தீர்ப்பை அனுப்பி கொண்டிருக்கிறார்.